Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாலைக்கண் நோயை குணமாக்கும் செவ்வாழை பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கண் பார்வையால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு செவ்வாழை சிறந்த மருந்து. செவ்வாழையில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் நோய்களை குணமாக்கும். செவ்வாழையில் உயர்தர பொட்டாசியம் உள்ளது. இது சிறுநீரகத்தில் கல் ஏற்படுவதை தடுக்கிறது. இரவு உணவிற்கு பிறகு தொடர்ந்து நாற்பது நாட்கள் செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தால் மாலை கண் குணமாகும். சொறி, சிரங்கு, தோலில் ஏற்படும் வெடிப்பு போன்ற தோல் வியாதிகளுக்கு செவ்வாழை மிகச் சிறந்த நிவாரணம் தரும். செவ்வாழையில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. செவ்வாழையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காணப்படுகின்றன. இதில் ஐம்பது சதவீதம் நார்ச்சத்து காணப்படுகிறது. சிவப்பு வாழைப்பழங்கள் பொட்டாசியம் நிறைந்தவை. இவை உடலின் வழக்கமான கழிவு வெளியேற்றும் வேலைக்கு அவசியம். பொட்டாசியம் சிறுநீரக கற்கள், இதய நோய், புற்றுநோய் உருவாவதை தடுக்கிறது. இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் கால்சியத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. பல்வலி, பல் அசைவு போன்ற பல வகையான பல் வியாதிகளையுமே செவ்வாழை பழம் குணமாக்குகிறது. பல் தொடர்புடைய நோய்கள் ஏற்பட்டால் தொடர்ந்து இருபத்தோரு நாட்களுக்கு செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டிப்படும். சிவப்பு வாழைப்பழம் ஆண்கள் விந்தணு எண்ணிக்கையை அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நம்பிக்கையை ஆதரிக்க பல ரிசர்ச்சும் சாதகமான முடிவுகளையே தெரிவிக்கின்றது. வாழைப்பழங்களில் பி விட்டமின்களும் புரோமைன் என்சைம் ஆகியவை விந்தணு எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான காரணம் என கூறப்படுகிறது. செவ்வாழை வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையின் அளவை குறைக்க உதவுகிறது. மேலும் வயிறு எரிச்சலும் குறைகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.